அனைவருக்கும் வணக்கம். உங்கள் பாதுஷா பேசுகிறேன். யுகம் யுகம் நிகழ்ச்சியில் இன்னிலிருந்து உலகத்தில் ஏற்படக்கூடிய மாற்றங்களையும் ஆட்சிக்கு வந்த ட்ரம்ப் ஆட்சிக்கு வந்த பிறகு ஏற்பட்டிருக்கக்கூடிய மாற்றங்களையும் நம்ம பார்ப்போம். ட்ரம்ப் ஆட்சிக்கு வந்த பிறகு அமெரிக்காவில் நிறைய மாற்றங்களை அங்கே உருவாக்கியிருக்கார். அது மட்டும் இல்லாமல் வெளிநாட்டிலிருந்து வரக்கூடியவர்களுக்கு குடியுரிமை ரத்து மற்றும் அண்டை நாட்டிலிருந்து வரக்கூடியவர்களுக்கு குடியுரிமை ரத்து மற்றும் டபிள்யூஹெச்சிலிருந்து விலகுவது, ஏன் உலக சுகாதார அமைப்புகளிலிருந்து விலகுவது மற்றும் ஏனைய இடங்களிலிருந்து பெறுவது, நேட்டோவிலிருந்து ஆல்ரெடி அமெரிக்காவானது விலகிவிட்டது. இந்த மாதிரி சூழ்நிலைகளை தான் நம்ம இப்போ பார்க்கோம். கனடாவை ஐம்பத்தோராம் நாடாக இணைப்பது, பனாமா கால்வாயை கைப்பற்றுவது, மெக்சிகோயில் மெக்சிகோயிலிருந்து வரக்கூடியவர்களை மெக்சிகோவையும் கைப்பற்றுவது, இது போன்ற நிகழ்வுகள் தொடர்ந்து ட்ரம்ப் வந்த பிறகு நிறையா மாற்றங்களை உருவாக்கிட்டே வருது. ரஷ்யா உக்ரைன் போரை நிறுத்துவது, மிடில் ஈஸ்ட் கண்ட்ரியில் ஏற்பட்டிருக்கக்கூடிய இஸ்ரேல் ஹமாஸ் பாலஸ்தீன போர்களை நிப்பாட்டுவது, இது போன்ற நிறைய விஷயங்களை தான் அவர் வந்தார். ஆனால் இப்போ ட்ரம்ப் வந்த பிறகு நேட்டோ நாடுகளுக்கு தான் கடுமையான சிக்கல் ஏற்பட்டிருக்கு. அதே போல் அமெரிக்காவுக்கு லாபம் தரக்கூடிய விஷயமான இறக்குமதி பொருட்களுக்கு அதிகமான வரி விதிக்கிறது. ஏற்றுமதிக்கு ஈக்குவலாக இறக்குமதி இருந்தால் அதற்கான வரி இல்லை. அதே போல் இற மற்ற டிக்டாக்கை அலோவ் பண்ணுறது, சவுதி அரேபியாவோட அறுநூறு பில்லியன் டீலு.